செயலாளர் சகோதரி சுசிலா அவர்கள் இப்பொழுது
தலைவி மாவட்ட தலைவி.
தலைவருங்க.
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
மாதர் சங்கம் வாழியவே.
மாதர் சங்கம் வாழியவே.
உயரட்டும் உயரட்டும்.
உயரட்டும் உயரட்டும்.
வானில் வெண்கொடி உயரட்டும்.
வானில் வெண்கொடி உயரட்டும்.
தகரட்டும் தகரட்டத்தில்.
விடுதலைக்கான போராட்டத்தில்
இன்னுயிர் நீந்த தியாகிகளுக்கு.
இன்னுயிர் நீத்த தியாகிகளுக்கு
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
ஆயிரம் ஆயிரம் ஆயிரமாய்.
ஆயிரம் ஆயிரம் ஆயிரமாய்.
லட்சம் லட்சம் லட்சமாய்.
லட்சம் லட்சம் லட்சமாய்.
வெண்கொடியை உயர்த்திடும்.
வெண்கொடியை உயர்த்தி பிடித்து
மக்களுக்கான போராட்டத்தை.
மக்களுக்கான போராட்டத்தை
முன்னெடுப்போம் தியாகிகளே.
முன்னெடுப்போம் தியாகிகளே.
அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம்
வாழ்க. வாழ்க.
அள்ளி போடுங்க.
வாங்க நீங்கள் ஒரு ஒருத்தெல்லாம் அப்படி போட்டு வாங்க.
இந்த காணகம் போடலாமா? நாளைக்கு பிறந்தாங்களே எதுக்கு? நாங்கள் எடுத்துட்டு போயிடுறோம். இந்த காணகத்துக்கு உள்ள வெள்ளையை வெளில வைக்கிறாங்களே, அது போடக்கூடாதுன்ட்டாங்க. பரவாயில்ல. முன்னாள் தோழர்கள் இல்லையா? நம்மளாம் இப்போ தானே லோக்கலு.
23 அந்த உதவி பெட்டி அப்படிங்கிற ஒன்று இருக்கணும். அந்த மாதிரி அடிப்படை வசதிகள் எல்லாம் இருக்கா, எல்லா இடத்துலையும் போய் ஒரு ஆய்வு மேற்கொண்டு நம்ம அங்கே வந்தவங்ககிட்ட வந்து கையெழுத்து வாங்கி 24 அன்னைக்கு வந்து அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் சார்பாக ஒரு பொங்கல் விழா நடத்தினோம். பெரிய அளவில் பொங்கல் விழா நடத்தினோம். அதில் வந்து சகோதரி சுசிலா அவர்களும் நெருக்கடியை கொடுக்கும் சகவாசம் வந்து நாங்கள் வாங்கி.
தான் அங்கே ஒரு மாதர் சங்க கிளையும் ரொம்ப நம்ம தச்சங்கோரப்பத்தையில் நடந்தது மாதிரியே திருவரங்குளம் கேவிஎஸ் நகரில் அந்த சுய உதவி குழு பெண்களோடைய கணக்கு எல்லாத்தையும் வந்து வாங்கி வச்சிருந்தாங்க.
சகோதர அமைப்பினுடைய தோழர்கள் இணைந்து ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. மாநாடு முடிகிற வரைக்கும் இப்போ இருக்கிற எல்லா சகோதரிகளும் இருந்து மாநாட்டினுடைய நிறைவு நிகழ்ச்சி முடிந்த பிறகு நீங்கள் எல்லாரும் போகணும் அப்படிங்கிறத நான் வந்து கேட்டுக்கிறேன்.